Hi hello friends, welcome to channel. நான் உங்கள் பிரியா பாலு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ என்னன்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பண்ணியிருக்கோம், சக்கரை பொங்கல். அந்த சக்கரை பொங்கல் ரெசிபியை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக என்னுடைய ஸ்டைலில் நான் செஞ்ச சக்கரை பொங்கல் ரெசிபியை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிடலாங்க. நான் எப்போவுமே கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறதா இருந்தால் இந்த பாத்திரத்தை தான் யூஸ் பண்ணுவேன். மஞ்சள் குங்குமம் தடவிட்டேன். பாத்திரத்தில் அரை கிண்ணம் தண்ணி வச்சுருக்கேன். அரிசியும் சிறுபருப்பையும் ஊற வச்சுருக்கேன். அது கொஞ்சம் ஊறும். தண்ணி கொதி வந்த பிறகு நம்ம அதில் போடலாம். தண்ணி கொதித்த உடனே நம்ம அரிசியை கழுவி அதில் போடுவோம். பாருங்க, பச்சரிசியையும் சிறுபருப்பையும் ஊற வச்சுருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த அரிசி கழுவி வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் இதில் போட்டுடலாம். கோயிலுங்களுக்கெல்லாம் டைரெக்டாக எடுத்துகிட்டு போய் வைக்கிறதா இருந்தால் அங்கேயே அப்படியே வாஷ் பண்ணி ஃபுல்லாகவே ஃபில் பண்ணி நாங்கள் அடுப்பில் வச்சுருவோம். இப்போ நம்ம கேஸில் வைக்கிறதுனால தண்ணி கொதித்த பிறகு போடுறேன் நான். பாருங்கள், அரிசியை போட்டாச்சு, தண்ணியும் ஃபுல்லாக வச்சுட்டேன். எப்போவுமே வந்து பொங்கல் வைக்கும் போது தண்ணி குறையா வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது. அதனால் எப்போவுமே தண்ணி ஃபுல்லாக வைப்பேன். இப்போ இது நல்லா பொங்கி வரும்போது நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுக்கலாம். சாதம் பொங்கிட்டு வருது. இதை இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அது பாட்டு வெந்துக்கிட்டு இருக்கும். இதில் வந்து நம்ம ஸ்வீட் ரெசிபி பண்ணுறதுனால நம்ம இதில் வந்து கொஞ்சோண்டு ரெண்டு சிட்டிகை கல் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லா எடுத்து கொடுக்கும். ஒரு ரெண்டு சிட்டிகை, சும்மா ரெண்டு கல் கல் உப்பு போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு ஏலக்காய் பிச்சு போட்டிருக்கேன் தட்டி. சில பேர் வந்து பவுட்ராக பண்ணி போடுவாங்க. பவுட்ரு ஸ்மெல் எங்களுக்கு பிடிக்காது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பவுட்ராக போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை. நான் வந்து ரெண்டு ஏலக்காவை ஒரு நாலாக பிச்சு போட்டிருக்கேன். இப்போ இது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சோம்னா அது பான்னு வெந்துக்கிட்டு இருக்கும். வெந்த பிறகு நம்ம வெல்லம் போடலாம். அரிசி முக்கால் வெந்துருச்சு. அப்பப்போ கிளறி விடணும். இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு வந்து பச்சை கற்பூரம் போடுறேன். அது நல்லா வாசமாக இருக்கும். பொங்கலில் பண்ணும்போது நான் பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு போடுவேன். இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்த பிறகு நம்ம வெல்லம் போடலாம். அரிசியில் தண்ணி இந்த மாதிரி சுண்டும் போது நம்ம வந்து கிளறி விடணும் அப்பப்போ. ஏன்னா அடி பிடிச்சிரும். பொங்கல் வந்து அடி பிடிக்கக்கூடாது. அந்த தண்ணி ஓரளவுக்கு சுண்டுனா தான் நம்ம வெல்லம் போட முடியும். இப்போ வெல்லம் போட்டால் அந்த வெல்லமும் கரைஞ்சி தண்ணியே ஆகிடும். அதனால் எவ்வளோ வேக வைக்க முடியுமோ அவ்வளோ நம்ம வேக வைக்கணும். பொங்கல் இன்னும் கொஞ்சம் கூட வேகட்டும்.
பொங்கலுக்கு முந்திரி முந்திரியை வந்து நெய்யில் போட்டு வதக்கணும். நம்ம கொஞ்சம் சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். நிறைய முந்திரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி சாதம் பாருங்கள், நல்லா குழஞ்சி வந்துடுச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் வந்து நல்லா திருகி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கிளறி விடணும். வெல்லம் போட்டு வெள்ளை வெள்ளையாக இருக்கக்கூடாது. வெல்லம் போட்டால் அடிக்கடி கிளறிக்கிட்டே இருக்கணுங்க, விட்டுறக்கூடாது. ஒரு ஒன் மினிட் ஒன் மினிட், ஏன்னா அடி பிடிச்சிடும் இல்லைன்னா. சக்கரை பொங்கல் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கட்டியாக இறக்க வேண்டாம், ரொம்ப கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் தான் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே அது இறுகிடும், கரெக்டாக இருக்கும் நமக்கு. அதனால் கொஞ்சம் நான் எப்போவுமே கொஞ்சம் லிக்யூடாக இருக்கும் போதே நான் இறக்கிடுவேன். பாருங்க எப்படி சூப்பராக இருக்கு. இன்னும் நெய் போட்டு தாளிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி போட்டு தாளிச்சிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு சின்ன பாத்திரத்தை வச்சுக்கிட்டு நெய் ஊற்றிக்கலாம். ஃபுல்லாக நெய் ஊற்றிக்கிட்டேன். நெய் இல்லைன்னா டால்டா கூட சேர்த்துக்கலாம். நான் நெய் தான் சேர்த்துருக்கேன் ஃபுல்லாக. ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க, கருகக்கூடாது முந்திரி. உங்களுக்கு வேணும்னா காஞ்ச திராட்சை கூட போட்டுக்கலாம். எங்களுக்கு காஞ்ச திராட்சை பிடிக்காது, அதனால் நான் எதுலேயுமே காஞ்ச திராட்சை போட மாட்டேன். காஞ்ச திராட்சை உடம்புக்கு நல்லது. என் பையன் தனித்தனியாக எடுத்து போடுவான், அதனால் நான் அதை அவாய்ட் பண்ணிவிடுவேன். ஸோ முந்திரியை மட்டும்தான் நான் தாளித்து போடுவேன். கருகக்கூடாது முந்திரி, கோல்டன் ப்ரௌனில் வரணும். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த அந்த ஹீட்லேயே இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆகிடும். இப்போ நம்ம இதை எடுத்து அப்படியே பொங்கலில் ஊற்ற வேண்டியது தான். முந்திரி போட்டாச்சு. இப்போ நல்லா அடியிலேருந்து கிளறுவோம். அவ்வளோதாங்க சக்கரை பொங்கல். சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.